Karthigai Deepam சீரியலுடைய ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு சூப்பர் ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் இதோட என்ன ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் தீபா இவங்க லைஃப்பில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாமல் அவங்க லைஃப்பை ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறதாங்க. கம்பெனியில் நம்ம ரம்யா கார்த்திகா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க லவ்வுக்கு தீபா ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இது என்னடா இது, தான் புருஷனை ஒருத்தன் லவ் பண்ணுற விஷயமே தெரியாமல் இங்கே நம்மளே வந்து நம் புருஷனுக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறோமே அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. ஸோ ஏன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு ரம்யா வந்து லவ் பண்ணுறாரு அப்படின்னு தெரியாமல் நம்ம தீபா அவங்களுக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுத்துட்ருக்காங்க. இந்த விஷயம் நமக்கே வந்துட்டு செம்ம கடுப்பாக தாங்க இருக்குது. இதை வச்சே நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரம்யாவை எப்படியாச்சும் கார்த்திகோடைய லைஃப்பில் கொண்டு வந்து இந்த தீபாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி ரம்யா தீபா வந்துட்டு ரம்யாவுக்கு எழுதி கொடுத்த அந்த லெட்டரை வந்து ரம்யா கார்த்திக் கையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க்கர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த லெட்டரை ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, வேற ஒரு லெட்டரை அந்த ஒரு ஃபைலுக்குள்ளே வச்சு அதை கொண்டு போய் ரம்யா கையில் கொடுக்குறாங்க. அந்த லெட்டரை ரம்யா படிக்கிறாங்க. அப்போது லவ் you two அப்படிங்கிற மாதிரி அவங்க லவ்வை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி ரம்யா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த லெட்டரை படித்து முடிச்சுட்டு. ஸோ இந்த லெட்டரை கார்த்திக்கும் படிக்கலை, கார்த்திக் எழுதி கொடுத்த லெட்டரை தான் ரம்யாவும் படிக்கலை. இதுக்கிடையில் இந்த ஐஸ்வர்யா பண்ணுற வேலைனால கார்த்திக் தீபாவோட லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் வரப்போகுது. ஆனால் கார்த்திக் லவ் பண்ணாமையே இந்த ரம்யா.